இறைவனை போற்றி, இறை தூதரை வாழ்த்தி, இறைவனை நேசித்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். இஸ்லாத்திலே அழகிய வார்த்தையை கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு தடவை Fathima (rali) வீட்டில் இருக்காங்க. அலி ரலியல்லாஹு வீட்டுக்குள்ளே வந்து, ஃபாத்திமா, உங்கள் தந்தை வீட்டில் ஆடுகள் வந்திருக்கு, நம்ம குடும்ப தேவைக்காக ஐந்து ஆடுகள் வாங்கிட்டு வாங்களே அப்படி சொல்கிறாங்க. உடனே Fathima (rali) என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தான் தன் தான் கணவன் சொல்ல கேட்டு உடனே தன் தந்தை வீட்டுக்கு போகிறாங்க. போய் கதவை தட்டுறாங்க. ரசூல்லா கதவை திறக்கிறாங்க. எப்போதும் போல Fathima (rali) எப்படி கௌரவிப்பாங்களோ அதே போல கௌரவித்து, என்னம்மா இந்த நேரம் நீ வர்ற நேரம் இல்லையம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு Fathima (rali) கேட்குறாங்க, என் தந்தையே, மலக்குமார்கள் தஸ்பீகளை கொண்டு வயிறை நிரப்புறாங்க, மனிதர்கள் எதை கொண்டு தந்தையே வயிறை நிரப்புறது அப்படி கேட்குறாங்க. அப்போ Fathima (rali) வறுமையை ரசூல்லா புரிஞ்சிக்கிறாங்க. அவங்க கஷ்டப்படுறதையும் ரசூல்லா புரிஞ்சிக்கிறாங்க. Fathima (rali) கிட்ட ரசூல்லா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இங்கே வந்து எனக்கு என்கிட்டேருந்து அஞ்சு ஆடுகளை வாங்க தான் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது ஃபாத்திமா, என்னுடைய த என்னுடைய மகளே, ஐந்து ஆடுகளை வாங்க தான் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது அப்படி சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வர்றதுக்கு முன்பாகவே என்னிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் வந்து ஐந்து கலிமாக்களை தந்திருக்கேன் அப்படி சொல்கிறாங்க. அந்த ஐந்து கலிமாக்களுக்கு அந்த ஐந்து கலிமா ஃபாத்திமாவுக்கு வேணுமா இல்லை ஐந்து ஆடுகள் வேணுமா என்று ஃபாத்திமாவை முடிவெடுக்க சொல்லுங்க என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. Fathima (rali) என்ன இஸ்லாத்துல சளைத்தவளா? Fathima (rali) ரசூலாவோட ஈரக்குல துண்டல்லவா? Fathima (rali) என்ன செய்யறதுன்னு தெரியல. கணவனோட எதிர்பார்ப்பு, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுவோட பசி கொடுமை, இல்லாம வறுமை, இதெல்லாம் கண் முன்னாடி வந்து நிற்கிது. ஆனால் ரசூல்லா பதஷ்டம், மறுமையா மறுமையை தேர்ந்தெடுக்க போறாளா என்னுடைய மகள், எதை தேர்ந்தெடுக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதஷ்டம். உடனே Fathima (rali) சொல்கிறாங்க, எனக்கு ஐந்து கலிமாவை சொல்லித்தாங்க யா ரசூலல்லா அப்படி சொல்கிறாங்க. உடனே ரசூல்லா இந்த ஐந்து கலிமாவை சொல்லித்தராங்க. Fathima (rali) அதை வீட்டுக்கு கொண்டு அந்த க அந்த பரிசை, அந்த கலிமாவை பரிசாக வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அலி ரலியல்லாஹு என்ன ஆடுகளை காணோன்னு Fathima (rali) எதிர்பார்த்திருந்து கேட்குறாங்க. அதுக்கு Fathima (rali) சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஐந்து கலிமாவா இல்லை ஐந்து ஆடான்னு கேட்டு கேட்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு ஐந்து கலிமா தான் வேணும்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படி சொல்கிறாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, என்னுடைய மனைவியான நீ நீ துன்யாவை தேர்ந்தெடுக்காம ஆகிரத்தை தேர்ந்தெடுத்திருக்கியே, அதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்னு சொல்லி அந்த ஐந்து கலிமாவையும் தான் கணவன் மனைவி ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு எல்லாரும் உட்கார்ந்து ஓதுறாங்க. இப்போ உள்ள படிப்பினை என்னன்னா, நமக்கு ஒரு வறுமை ஏற்பட்டுருச்சுன்னா நம்ம என்னத்தை தேர்ந்தெடுப்போம்? இந்த மாதிரி நமக்கு ஒரு ஆப்ஷன், நீங்கள் என்ன தேர்ந்தெடுப்பீங்க சகோதரிகளே? ஆடை தேர்ந்தெடுப்பு தேர்ந்தெடுப்பீங்களா, ஐந்து கலிமாக்களை தேர்ந்தெடுப்பீங்களா?
இப்போ உள்ள துன்யாவுடைய தேவைகளை நம்ம விலக்கிட்டு ஆகிரத்துக்காக நம்ம அதிகமாக அமல் செய்யணும் சகோதரிகளே. அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை ரசூல்லா ஹசன் ஹுசைன் ரலியல்லாவுடைய பேர் தான் பேர குழந்தைய பார்க்க போயிருந்தாங்க. அப்போது வீட்டு பக்கத்து போயிட்டு இருக்கும்போதே ஹசன் ஹுசைன் ரலியல்லாவுடைய அழுக்குரல் சவுண்ட் கேட்குது. உடனே உடனே ரசூல்லா போய், என்னாச்சு ஃபாத்திமா, ஏன் என் பேர குழந்தைகள் அழுகுறாங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு Fathima ரலியல்லா சொல்கிறாங்க, பசி, மூணு நாளாக சாப்பிடல ரசூலுல்லா, ரொம்ப மூணு நாளாக தண்ணி குடிக்காம தண்ணி தாகத்தில் அழுகுறாங்க ரசூல்லா, ரொம்ப தாகமாக இருக்குது, வறண்ட நேரமாக இருக்குது, பக்கத்துலேயும் தண்ணி இல்லை, எங்கேயுமே தண்ணி இல்லை ரசூல்லா, அதனால அவங்க இப்படி படுத்திருக்காங்க, முடங்கிட்டு இருக்காங்க, அழுதழுது அப்படி சொல்கிறாங்க. உடனே ரசூல்லாக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ரசூல்லா தன் நாவை நீட்டுறாங்க. நீட்டி ஹசன் ரலி எல்லாமே ஹுசன் ரலி எல்லாமே சப்ப சொல்கிறாங்க. அந்த நாவுலேருந்து அந்த நீர் வருது. அப்போ அல்லாஹ் ரசூல்லாக்கு அந்த நீரை பொழிஞ்சிருக்கான். ரசூல்லாவுடைய நாவுல ஹசன் ரலில்லா ஹுசைன் ரலில்லா ருசிச்சு ருசிச்சு குடிக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் நமக்கு எவ்வளவோ தண்ணீர் பற்றாக்குறை இல்லாம தந்திருக்கான். அதை நம்ம பக்குவமா பயன்படுத்துறோமா மக்களே? சிந்தித்து பாருங்கள் மக்களே, எவ்வளவோ தண்ணீரை வீண் விரயம் செய்கிறோம். நம்ம தண்ணீரை பக்குவமா பயன்படுத்தணும். அப்போ உள்ள வாழ்ந்தவங்கெல்லாம் ரசுல்லா குடும்பமே கஷ்டப்பட்டிருக்கு. அதை நீங்க யோசிச்சு சிந்திச்சு தண்ணீரை பக்குவமா பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைத்து மக்களுக்குமே கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.